வந்து பக்கம் சாராத மக்கள் நலன் சார்ந்தது தான் எங்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. எந்த இடத்துலையும் ஆட்சியை பொறுப்பெடுக்கவோ அல்லது ஆட்சியில் பங்கெடுக்கவோ நாங்கள் தயாராக இல்லை. எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு தான் எங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கான எண்ணத்தோடு கருத்தோடு இருக்கின்றோம். உத்தியோகபூர்வமாக எந்த கட்சிகளும் என்னோடு கதைக்கவில்லை. ஆனால் அவர்கள் தனிப்பட்ட முறைகளில் நம்முடைய கட்சி முக்கியஸ்தர்களோட தங்களுக்கு ஆதரவு கோரி கதைத்திருக்கின்றார்கள். என்ற எதுவும் உத்தியோகபூர்வமாக இருந்தால்தான் நல்ல மண்டது தான் என்னுடைய அனுபவம். ஏனென்றால் கடந்த கால கசப்புகளை கருத்தில் எடுத்துக்கொண்டு
ஊர்காவற்துறை பிரதேச சபையில் அதிக ஆசனங்களை பெற்ற கட்சியாக உங்களுடைய கட்சி இருக்கிறது. அங்கும் ஆட்சி அமைக்கவில்லை என்று முடிவெடுக்கிறீர்கள்.
அதை நான் பொதுவாகத்தான் சொன்னேன். எல்லா இடத்துலையும் எங்கேயும் எங்கேயும் இபிடிபியை பொறுத்த வகையில் நாங்கள் அதிகாரத்தை எடுக்கவோ இல்லாட்டி அதிகாரத்தில் பங்கெடுக்கவோ நாங்கள் விரும்ப இல்லை. எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டு செயல்படத்தான் நாங்கள் விரும்புகின்றோம். அதாவது பக்கம் சாராத மக்கள் நலன் சார்ந்த, இப்போ இந்த பக்கம் சாராத மக்கள் நலன் சார்ந்த அன்னைக்குள்ள அதுக்கு ஒரு பெரும் ஒன்று புதஞ்சிருக்கு.
சங்கு சைக்கிள் கூட்டணி வந்து தாங்கள் சேர்ந்து இப்போ ஆட்சி அமைக்கிறதுக்கு கூட்டணி சேர்ந்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் வீடு வந்து தனியாக நிற்கிறது. இதில் எந்த தரப்புக்கு ஈபிடிபி ஆதரவு அளிக்கும் ஆதரவு அளிக்கும்?
மக்கள் நலன் சார்ந்த செயல்பாடுகளை யார் முன்னெடுக்கணுமோ அவைகளுக்கு நாங்கள் ஆதரவளிக்கிறதை பற்றி யோசிக்கலாம். இப்போ இன்றைக்கும் இந்த சுன்னாகம் சுன்னாகத்தினுடைய முன்னாள் தலைவர் பிரகாசன் நினைக்கின்றேன், தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர். இங்கேயும் என்ன சந்திக்கிறதுக்கு பல தடவைகள் இன்றைக்கு வந்ததாகவும் கேள்விப்பட்டேன். அப்புறம் என்னோட தொலைபேசியிலையும் கலந்துரையாடி இருந்தார். அப்பொழுது நான் சொன்னான், நாளைக்கு உங்களுடைய தலைவரோடு நான் கதைக்க இருக்கின்றேன், அதன் பிறகு நாங்கள் அதை பற்றி யோசிக்கலாம் என்று. நாளைக்கு என்ற மாதிரி தான் எனக்கு சொன்னவர், நாளைக்கு பார்க்கலாம் என்று. நானும் நல்ல என்று நினச்சேன். நான் ஏனென்றால் நண்பர் கோரிக்கைக்கு நான் இணங்கா இணங்குறதுல எனக்கு ஒரு சங்கடம் இருக்கும், இல்லை என்று சொல்ல முடியாது என்ற ஒரு சங்கடம் இருக்கும் என்ற வகையில் நான் எனக்கு அது நல்லதாக யோசித்தேன்.